அன்னை துர்கையின் விநாயகர் சதுர்த்தி. கைலாசபுரம் அப்படிங்கிற ஊர்ல சுஜாதா அப்படிங்கிற ஒருத்தங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சுஜாதா அவங்களுடைய பிள்ளையான விக்ரம் கூட சேர்ந்து ஒரு சின்ன வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. விக்ரம் இப்போ நாலாவது படிச்சுக்கிட்டு இருந்தான். என்னப்பா, உனக்கு அடுத்த பரீட்சை எப்ப வரப்போகுது? அந்த பரீட்சைக்கு நீ தயாரா இருக்கியா?
சீக்கிரமாவே பரீட்சை வந்துருமா. vinayagar chaturthi பண்டிகை முடிஞ்ச உடனேயே பரீட்சையை வச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அட, vinayagar chaturthi பண்டிகை வரப்போகுது இல்லையா? இந்த விஷயம் எனக்கு ஞாபகத்திலேயே இல்ல.
ஆமாமா, vinayagar chaturthi பண்டிகை வரப்போகுது. இந்த வருஷமாவது எனக்கு புது துணி வாங்கி கொடுக்குறியாமா? சரி, புது துணி வாங்கலனாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் vinayagar சிலையை கொண்டு வந்து வீட்டுல வச்சு நாமளும் பூஜை செய்யலாமா?
கண்டிப்பா இந்த வருஷம் செய்யலாம்ப்பா. போன வருஷம்னா அம்மா கிட்ட கையில பணமும் இல்ல, எனக்கு பெருசா வேலையும் இல்ல. அதனால போன வருஷம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட முடியல. ஆனா இந்த வருஷம் அப்படி இல்ல. நீ விருப்பப்படுறபடி vinayagar chaturthi பண்டிகையை கொண்டாடிடலாம் அப்படின்னு சுஜாதா அவங்க புள்ளியான விக்ரம் கிட்ட சொன்னாங்க. விக்ரமும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனான். சுஜாதாவும் சரி அப்படின்னு சொல்லி வேலைக்கே கிளம்பிட்டான். சுஜாதா அதே ஊர்ல இருக்கிற யமுனா அப்படிங்கிறவங்க வீட்டுல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. இங்க பாரு சுஜாதா, vinayagar chaturthi வருது இல்லையா? இந்த வருஷம் நல்லபடியா கொண்டாடணும்னு முடிவு பண்ணிருக்கோம். பெரிய சிலையை கொண்டு வந்து வச்சு பண்டிகையை நாங்க நல்லபடியா கொண்டாட போறோம். அப்படிங்களா அம்மா? ஆமா, அதுக்காக வீடெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கும். நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டு நாள்ல வீடு மொத்தத்தையுமே சுத்தம் பண்ணிடு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுறேம்மா. ஆனா நீங்க இன்னும் எனக்கு சம்பள பணத்தை கொடுக்கவே இல்லம்மா. அந்த சம்பள பணத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு அது ஞாபகம் இருக்கு, நான் ஒன்றும் மறந்துடல. வேலை எல்லாத்தையுமே முடி, பண்டிகைக்கு முன்னாடி நாளும் உனக்கு சம்பள பணத்தை கொடுத்துடுறேன் அப்படி யமுனா சுஜாதா கிட்ட சொன்னாங்க. சுஜாதாவும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சா. அந்த அம்மனோட தயவால யமுனா அம்மா எனக்கு சம்பள பணத்தை கொடுத்தா நல்லா இருக்கும். பாவம் விக்ரமும் பல வருஷமா புது துணி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த தடவை எப்படியாவது அவன் கேட்ட புது துணியை வாங்கி கொடுத்துடணும். அது மட்டும் இல்ல, அவன் சொன்ன மாதிரியே vinayagar chaturthi பண்டிகையும் கொண்டாடணும். போன வருஷம் கஷ்டத்துல இருந்ததுனால கொண்டாடவும் முடியல அப்படின்னு சுஜாதா vinayagar chaturthi பண்டிகையை பத்தி யோசிச்சுக்கிட்டே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் விக்ரம் பள்ளிக்கூடத்துல அவனுடைய நண்பர்கள் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தான்.
vinayagar chaturthi வரப்போகுதுல்ல, எனக்கு விநாயகர்னா ரொம்பவே பிடிக்கும். எனக்கும் விநாயகர் சதுர்த்தினா ரொம்ப பிடிக்கும்டா. எங்க அம்மா இந்த தடவை ஒன்பது வகையான நைவேத்தியத்தை செய்ய போறாங்க. நைவேத்தியமா? அப்படின்னா என்ன? நைவேத்தியம்னா என்னன்னு தெரியாதா? அதான்டா பிரசாதம். விநாயகருக்கு பலவிதமான பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும்ல.
கொழுக்கட்டை, லட்டு, சுண்டல் இது எல்லாமுமே விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்ச பலகாரம். இது எல்லாத்தையுமே செஞ்சு வச்சு vinayagar chaturthi அன்னைக்கு அவரை நாம கும்பிடணும். அப்படி கும்பிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து நாம எல்லாரும் சாப்பிடணும். அப்படி கடவுளுக்கு படைச்சு நாம உணவு சாப்பிடுறோம் இல்லையா, அதத்தான் நைவேத்தியம்னு சொல்லுவாங்க. பரவாயில்லடா, இதெல்லாம் உனக்கு நிறைய தெரியுது. எனக்கு இதை பத்திலாம் எதுவும் தெரியாது. உனக்கு இது எப்படி தெரியும் ராஜு? எப்படின்னா எப்படி, எங்க வீட்டுல சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி நிறைய பூஜைகள் நடக்கிறத நான் பார்த்திருக்கேனே, அதை பார்த்ததுனால எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனா உனக்கே இந்த விஷயத்தை பத்தி தெரியல. எங்க அம்மா தினமும் எங்க வீட்டுல இருக்கிற அம்மன் படத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி வைப்பாங்க. அப்படியே பூஜையும் பண்ணுவாங்க. ஒரு வெல்லத்தை கொண்டு வந்து வச்சிடுவாங்க. வேற எதையும் வச்சு நான் பார்த்ததே இல்ல. எங்க வீட்டுல பூஜை அப்படின்னா இப்படிதான் நடக்கும். அதனாலதான் நீ சொல்ற இந்த பிரசாதம் நைவேத்தியம் எதுவுமே எனக்கு தெரியல. ஓ அப்படியா? நீ இந்த விஷயத்தெல்லாம் எப்படா தெரிஞ்சுக்க போற? சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பேன். ஏன்னா எங்க அம்மா சொல்லிருக்காங்க, இந்த வருஷம் vinayagar chaturthi பண்டிகைய நாம வீட்ல நல்லபடியா கொண்டாடலான்னு சொல்லிருக்காங்க.
அப்படி பள்ளிக்கூடத்துல ராஜு விக்ரம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா விக்ரம் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்ப வழியில பெரிய பெரிய vinayagar சிலைகள் வண்டியில போறத அவன் பாத்துக்கிட்டு இருந்தான்.
அட, இந்த vinayagar சிலையெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இவ்வளவு அழகான சிலைகளை நான் பார்த்ததே இல்ல. மார்க்கெட் எப்பவுமே அமைதியா இருக்கும். ஆனா இன்னைக்கு இத்தனை பேரு மார்க்கெட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. பண்டிகை வரப்போகுது இல்லையா, அதான் இப்படி இருக்கு போல
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விக்ரம் மார்க்கெட்ல இருக்கிற vinayagar சிலைகள் அப்புறம் அங்க விக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சுஜாதாவும் வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, மார்க்கெட்டை பாத்தியாமா எப்படி இருக்குன்னு? ரொம்ப கலகலன்னு இருக்குல்ல? ஆமா, நாம எப்பமா மார்க்கெட்டுக்கு போக போறோம்?
எனக்கு இன்னும் என் சம்பள பணத்தை முதலாளி அம்மா கொடுக்கலப்பா. பணம் வந்த உடனே நாம மார்க்கெட்டுக்கு போகலாம். அங்க நீ கேட்ட புது துணியை உனக்கு வாங்கி தரேன். அது மட்டும் இல்ல, நீ கேட்ட மாதிரியே பிள்ளையாரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்.
எப்போ பண்டிகை கொண்டாட போறோம் அப்படின்னு ஆர்வமா இருக்குமா.
அப்படி விக்ரம் பண்டிகையை பத்தி யோசிச்சுக்கிட்டே படுத்து தூங்குனான். இப்படியே ரெண்டு நாளும் முடிஞ்சுது. சுஜாதா அவங்க முதலாளி அம்மா கிட்ட போய் சம்பளம் கேட்கலான்னு நினைச்சா. அம்மா, நீங்க சொன்ன மாதிரி வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். பிரசாதத்துக்கு தேவையான லட்டுக்களையும் நான் செஞ்சு வச்சிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சுது. நீங்க சொன்ன அந்த சம்பள பணத்தை கொடுக்குறீங்களா? அட, என்னால இன்னைக்கு பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கொடுக்குற பணம் அதுக்கப்புறம் திரும்ப வராதுன்னு சொல்லுவாங்க. நீ ஒன்று பண்ணு, பண்டிகையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வா, அப்போ மொத்த சம்பள பணத்தையும் உனக்கு கொடுத்துடுறேன். ஐயையோ, என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நாங்களும் பண்டிகையை கொண்டாட வேணாமாம்மா? பண்டிகையை கொண்டாடணும்னு என் புள்ள ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமா?
பணம் கொடுத்தா உனக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்காது. நான் முடிவு பண்ணிட்டேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாது. உனக்கு இந்த வேலை வேணுமா வேணாமான்னு நீ பாத்துக்கோ. வேணும்னா ஒழுங்கா பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கேளு, உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாத்தையுமே நான் கொடுத்துடுறேன். இல்ல இந்த வேலை வேணான்னு நினைச்சேனா இப்பவே சொல்லு, உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணத்தை கொடுத்துடுறேன். ஆனா நாளையில இருந்து நீ வேலைக்கும் வரக்கூடாது அப்படின்னு யமுனா சொன்னதுனால பாவம் சுஜாதா ரொம்பவும் வருத்தப்பட்டா. எதுவும் பேச முடியாம கவலையா வீட்டுக்கு வந்துட்டா.
அம்மா வந்துட்டியாம்மா? பாருமா, நான் தயாரா தான் இருக்கேன். வாமா மார்க்கெட்டுக்கு போலாம்.
மன்னிச்சிடுப்பா, என்கிட்ட பணம் இல்ல, என்னால உன்னை மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சுஜாதா சொன்னதை கேட்டு பாவம் விக்ரம் ரொம்பவும் வருத்தப்பட்டான். சுஜாதாவும் அதை பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்டு துர்கை அம்மன் பக்கத்துல போய் உக்காந்தா. எப்பவுமே அவளுடைய கஷ்டங்களை துர்கை அம்மன் கிட்ட சொல்லிக்கிற மாதிரி அன்னைக்கும் அவ துர்கை அம்மன் கிட்ட சொன்னா. அம்மா, என்னம்மா இது? ஏம்மா எனக்கு இந்த கஷ்டம்? நான் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி கொடுக்குறேம்மா. ஆனா என் கஷ்டத்துக்கு ஏத்த அந்த பலன் கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே. பாவம் என் புள்ள பண்டிகையை கொண்டாடலான்னு சந்தோஷமா காத்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய சின்ன ஆசையை கூட என்னால நிறைவேற்ற முடியாம போகுதே அப்படின்னு சுஜாதா அவருடைய கவலைகள் எல்லாத்தையுமே துர்கை அம்மன் கிட்ட சொன்னா. துர்கை அம்மன் சுஜாதா சொன்னது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சுஜாதாவோட வீட்டு கதவை யாரோ தட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு காலையில யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சுஜாதா போய் கதவை திறந்து வெளியில பார்த்தா. அப்ப வாசல்ல ஒருத்தங்க நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்தாங்க. என்ன சுஜாதா, ஏன்னா அதுக்குள்ள மறந்துட்டியா? சின்ன வயசுல நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தானே படிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னது, நாம ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அட, இவ்வளவு ஞாபக மறதி இருந்தா எப்படி? அதானே, சின்ன வயசுலயே உனக்கு ஞாபக மறதி அதிகம்தான். சொல்லப்போனா வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்து கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பாடத்தையும் நீ மறந்துடுவியே. இன்னுமா என் ஞாபகம் வரல? நான் தாண்டி கமலா. கமலாவா? எனக்கு ஞாபகமே இல்லையே. பரவாயில்ல விடு, உனக்கு ஞாபகம் இல்லைன்னா என்ன இப்போ? அதான் உன்னை எனக்கு நல்லா தெரியுமே. உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், இப்படி வாசலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருப்பியா? குடிக்க கொஞ்சம் தண்ணியாவது கூட அப்படின்னு சொல்லி கமலா வீட்டுக்குள்ள வந்து உக்காந்தாங்க. அப்ப விக்ரம் அவங்கள ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தான். இவன் உன்னோட புள்ள தானே? பார்க்க ரொம்ப அழகா இருக்கான். ஆனா அவன் முகத்துல ஏதோ கவலை மட்டும் தெரியுதே. என்ன பண்றது, இன்னைக்கு பண்டிகை கொண்டாடலான்னு நினைச்சான். ஆனா எங்க வீட்டுல இருக்கிற வறுமையால எங்களால பண்டிகை கொண்டாட முடியாம போயிடுச்சு.
அதான் நான் வந்துட்டல, இனிமே இங்க வறுமையே இருக்காது. வாப்பா, நான் இப்பவே உன்னை மார்க்கெட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறேன். ஐயோ வேண்டா கமலா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்? இதுல சிரமம் எங்க இருக்கு? நானும் தானே vinayagar chaturthi பண்டிகையை கொண்டாடணும். ஆனா என்ன பண்றது, என் வீட்டை விட்டு நான் ரொம்ப தள்ளி எல்லாம் இருக்கேன். அதனால உங்க கூட சேர்ந்து இன்னைக்கு நான் பண்டிகையை கொண்டாடிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கமலா விக்ரம கூட்டிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனாங்க. ரொம்ப நாளாவே அம்மா கிட்ட நீ புது துணி கேட்டுக்கிட்டு இருந்த இல்ல விக்ரம்?
ஆமாங்க ஆண்டி, ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். வா, இப்பவே உனக்கு நான் புது துணி வாங்கி கொடுக்கறேன். அப்படி கமலா விக்ரம்க்கு புது துணியை வாங்கி கொடுத்து அப்படியே vinayagar சிலையையும் வாங்கிக்கிட்டு பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன கமலா, இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்க? பண்டிகையை கொண்டாட இதெல்லாம் வாங்கி தானே ஆகணும். சரி, முதல்ல ஒரு மண்டபத்தை நான் கட்டுறேன், அதுல நம்ம கொண்டு வந்த vinayagar சிலையை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கமலா அழகா ஒரு மண்டபத்தை உருவாக்குனாங்க. இங்க பாரு சுஜாதா, நானும் விக்ரமும் சேர்ந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள நீ வீட்டுக்குள்ள போய் விநாயகருக்கு தேவையான பலகாரத்தை செஞ்சு எடுத்துட்டு வா அப்படி கமலா சொன்னதுனால சுஜாதாவும் சரி அப்படின்னு சொல்லி உள்ள போய் பலகாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இங்க பாரு விக்ரம், நான் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ இந்த பூக்களையும் அப்படியே இந்த அருகப்புல்லையும் vinayagar மேல போட்டுக்கிட்டுரு அப்படின்னு கமலா விக்ரம் கையால பூஜைய செய்ய வச்சாங்க. அதுக்குள்ள சுஜாதா பலகாரம் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துட்டு வந்து பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சா. ம், பூஜை முடிஞ்சிச்சு இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடி vinayagar கிட்ட வேண்டிக்கோங்க அப்படி கமலா சொன்னதுனால சுஜாதா விக்ரம் ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடி vinayagar கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி vinayagar கிட்ட வேண்டினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கண்ணை திறந்து பார்த்தா முன்னாடி உக்காந்துகிட்டு இருந்த கமலாவை காணோம். அவங்க கமலாவை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் துர்கை அம்மனுடைய சிலைக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. சுஜாதா, அதிகமா தேடாத, வேலையெல்லாம் முடிஞ்சதுனால நான் அங்கிருந்து திரும்ப வந்துட்டேன். நான் வேற யாரும் இல்ல, நீ தினமும் கும்பிடுறியே அந்த துர்கை தான். நீ வருத்தப்படுறத என்னால தாங்கிக்க முடியுமா சொல்லு? அதனாலதான் நான் உன்னுடைய வீட்டுக்கு வந்து உன் புள்ள கையால விநாயகருக்கு பூஜையை செய்ய வச்சேன். இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். அப்படி துர்கை அம்மனுடைய சிலைக்குள்ள இருந்து பேச்சு சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு சுஜாதா விக்ரம் ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி துர்கை அம்மனே வந்து விக்ரம் கையால பூஜைய செய்ய வச்சாங்க.
கிருஷ்ணா நதி தீரத்துல ஒரு ரொம்பவும் அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல லலிதா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. லலிதா சிவனுடைய பெரிய பக்தையா இருந்தா. லலிதா கிட்ட ஒரு சின்ன சிவலிங்கம் இருந்துச்சு. தினமும் அந்த சிவலிங்கத்துக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்பனே சிவனே, அந்த காலத்துல நீ எங்க முன்னோர்களுக்கு இந்த சிவலிங்கத்தோட உருவத்துல கிடைச்ச. அன்னையிலிருந்து உன்னதை நாங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உன்னை கும்பிட்டு தொடங்கின நாள்ல இருந்து நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம். என்னுடைய வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி எங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் சுவாமி அப்படின்னு லலிதா சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டா. லலிதா ரொம்பவும் நல்லவ. ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. லலிதா, நாலு நாளா என் புள்ள உடம்பு சரியில்லாம ரொம்ப கஷ்டப்படுறான். ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிக்கிட்டு போனேன். ஆனா எந்த ஒரு பயனுமே இல்ல. ஐயோ அப்படியா? மழை காலம் வந்துருச்சுல்ல, அதான் சின்ன சின்ன வியாதிங்க வருது போல தெரியுது. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இந்தா இந்த விபூதியை எடுத்துட்டு போ. இது சாதாரண விபூதி இல்ல, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண விபூதி தான் இது. இத தினமும் புள்ளையோட நெத்தியில வச்சு விடு. மொத்த பாரத்தையும் அந்த சிவன் மேல போட்டுடு. அவரு நிச்சயமா உன் குழந்தைய காப்பாத்துவாரு. அப்படி லலிதா ஊர்ல யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி எல்லார்கிட்டயும் சிவனை நம்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இது எல்லாத்தையுமே கைலாயத்துல இருக்கிற vinayagar முருகர் ரெண்டு பேருமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க அப்பாவோட சிறந்த பக்தையா இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யறாங்க. அது மட்டும் இல்ல முருகா, அப்பாவை பத்தின கதைகளை எல்லாருக்கும் எடுத்து சொல்றாங்க. ஆமாண்ணே, நானும் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்க கிட்ட அவங்க முன்னோர்கள் கொடுத்த ரொம்பவும் சக்தி வாய்ந்த சிவலிங்கம் இருக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்த சிவலிங்கம் அவங்க கிட்ட இருக்குன்னா நிச்சயம் அவங்க எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும். இல்லைன்னா அப்பா நிச்சயமா அவங்க வீட்டுல போய் குடியிருக்க மாட்டாருல்ல. ஆமாண்ணே, நீங்க சொல்றது உண்மைதான். பக்தியும் அன்பும் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட தான் அப்பாவும் இருப்பாரு.
அப்படி vinayagar முருகர் ரெண்டு பேருமே லலிதாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. மழை காலம் வந்ததுல மழையும் பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. லலிதாவோட புருஷன் பேரு ராஜையா. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புள்ள இருந்தா அவனோட பேரு கோபி.
அம்மா, மழை அதிகமா பெய்யறதால எங்க ஸ்கூலுக்கு லீவு விட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
லீவு கிடைச்சதுன்னு சும்மா சந்தோஷப்படக்கூடாது. இந்த நேரத்துல நீ இன்னும் அதிகமா படிக்கணும்.
என்னமோ இந்த மழை நாளுக்கு நாள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது.
அந்த சிவனை நம்புங்க, நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். அப்படி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கோவில் பூசாரி லலிதாவை பார்க்க வந்து இப்படி சொன்னாரு.
ஆமாடி லலிதா, நாளைக்கு ஒரு விசேஷமான திங்கக்கிழமைமா. அதனால சிவன் கோயில்ல சிவனுக்கு விசேஷமான பூஜைகள் செய்யலான்னு இருக்கேன். நீ உன் குடும்பத்தோட சேர்ந்து வந்துடு, சரியா?
சிவனுக்கு விசேஷ பூஜைன்னு சொல்றீங்க, நான் வராம எப்படி இருப்பேன் பூசாரி? நிச்சயமா வந்துடுறேன். அப்படி பூசாரி லலிதா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவரு அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் காலையிலேயே லலிதா அவளுடைய குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரையை ஒட்டி இருக்கிற சிவன் கோயிலுக்கு போனா. அங்க சிவனுக்கு விசேஷ பூஜைகளும் நடந்துகிட்டு இருந்துச்சு.
அட, மழை அதிகமானதால ஆத்து தண்ணி எல்லாமே கோயிலுக்குள்ள வந்துகிட்டு இருக்கே. ஆமா, கோயிலோட நிலைமையே இப்படி இருக்குன்னா ஊர்ல நம்ம வீடுங்க நிலைமை எப்படி இருக்கும்? நல்ல வேளை நாம இங்க இருக்கோம். கடவுளே, நீ தான் எங்களை காப்பாத்தணும்.
அப்படி மழை அதிகமானதுல ஆத்து தண்ணி எல்லாமே பொங்கி மெதுவா ஊருக்குள்ளார வர ஆரம்பிச்சுது.
அட, என்ன இது புதுசா நம்ம ஊருக்குள்ள வெள்ள நீர் வந்திருக்கு. அடுத்து என்னாக போகுதுன்னே தெரியலையே. அப்பனே சிவனே, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்
அப்படின்னு பூசாரி சிவன் கிட்ட கையெழுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டாரு. அப்பதான் அரசாங்கத்தை சேர்ந்த சில அதிகாரிங்க ஒரு படகுல அந்த பக்கமா வந்தாங்க. அரசாங்கத்தை சேர்ந்த அதிகாரிங்க அவங்க கிட்ட இப்படி சொன்னாங்க.
இங்க பாருங்க, இப்போதைக்கு நீங்க இந்த கிராமத்துல இருக்கிறது ரொம்ப ஆபத்து. வெள்ளத்தால ஊரே மூழ்கிற நிலைமை வந்திருக்கு. எல்லாரும் வந்து இந்த படகுல ஏறிக்கோங்க. உங்க எல்லாரையும் பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டியது எங்க கடமை
அப்படின்னு அதிகாரிங்க சொன்னதுனால ஊர்ல இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட சேர்ந்து போய் அந்த படகுல உக்காந்துக்கிட்டாங்க. லலிதாவும் கூட குடும்பத்தோட போய் அந்த படகுல உக்காந்துக்கிட்டா. பாவம் லலிதா மனசுக்குள்ள ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. நம்ம ஊருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்ததில்ல. சிவன் தான் எங்க எல்லாரையும் காப்பாத்தணும். ஐயோ, சிவன்னு சொல்லும் போதுதான் ஞாபகத்துக்கு வருது, எங்க முன்னோர்கள் கொடுத்த சிவலிங்கம் வீட்டுல இருக்கே. இந்த வெள்ளத்தால அந்த சிவலிங்கத்துக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? இல்ல இல்ல, அப்படி ஆகவே கூடாது. அந்த சிவலிங்கம் தான் இத்தனை வருஷமா என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்துச்சு. இப்ப அந்த சிவலிங்கத்தை நான் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி லலிதா அந்த படகுல இருந்து கீழே இறங்குனா.
ஐயோ லலிதா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எதுக்கு படகுல இருந்து கீழே இறங்குன? வந்து ஏறு வா.
இல்லைங்க, என்னோட சிவலிங்கம் நம்ம வீட்டுல தான் இருக்கு. ஏன் சிவனை விட்டுட்டு என்னால வர முடியாதுங்க. நான் உடனே போய் அந்த சிவலிங்கத்தை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி லலிதா அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தா. ஒரு பக்கம் வெள்ள நீரால ஊரே முழுகிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த வெள்ளத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாம சிவலிங்கத்தை தேடி அவ வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. இது எல்லாத்தையுமே கைலாயத்துல இருந்து சிவன் முருகன் ரெண்டு பேருமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுடைய பக்தியை பாருங்க. வெள்ளத்தை பத்தி கூட கவலைப்படாம சிவலிங்கத்தை காப்பாத்த வீட்டுக்கு போறாங்க. ஆமா முருகா, இப்படிப்பட்ட பக்தர்கள் ரொம்பவே அரிதானவங்க. ஆனா வெள்ள நீர் அங்க ரொம்ப அதிகமா இருக்கே, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சுன்னா? இல்ல இல்ல, அப்படி நடக்கக்கூடாது. கடவுளை நம்பினவங்க யாருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. இப்பவே போய் நான் அவங்கள காப்பாத்துறேன்.
அப்படி லலிதாவுக்கு உதவி செய்யறதுக்காக விநாயகர் பூலோகத்துல இருக்கிற வெள்ளத்துக்கு நடுவுல வந்தாரு. இன்னொரு பக்கம் ராஜையா தன்னுடைய மனைவி இன்னும் வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல இந்த லலிதா வேற இறங்கி போயிட்டா. என்னாச்சு என்னன்னே தெரியலையே. அப்பனே சிவனே, என் பொண்டாட்டி உங்களை தான் நம்பியிருக்கா, தயவு செஞ்சு அவளை காப்பாத்துங்க
அப்படின்னு சொல்லி ராஜையா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அங்க இருக்கிற ஒரு அரசாங்க அதிகாரி
என்ன இது, எவ்வளோ நேரத்துக்கு நாம இங்கேயே நிற்க முடியும்? பாதுகாப்பான இடத்துக்கு போகணும், சீக்கிரம் போலாம். ஐயா, என் பொண்டாட்டி ஒரு முக்கியமான பொருளை கொண்டு வர போயிருக்கா. அவ வர்ற வரைக்கும் நாம இங்கேயே இருக்கலாங்க ஐயா. உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இந்த நேரத்துல யாருன்னா வீட்டுக்கு போவாங்களா? அப்படி என்னங்க முக்கியமான பொருள் அது? என் பொண்டாட்டி தினமும் கும்பிடுற ஒரு சிவலிங்கம் வீட்டில் இருக்கு. அந்த சிவலிங்கத்தை கொண்டு வரதான் அவ போயிருக்கா. சரியா போச்சு. இந்த காலத்துல இப்படியும் ஆளுங்க இருக்கிறத நம்ப முடியல. கடவுள் தான் நம்மளை பாதுகாக்கணுமே தவிர நாம கடவுளை பாதுகாக்க வேண்டியதில்லை
அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்க அதிகாரி ராஜையா கிட்ட ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் விநாயகர் சாதாரண ஒரு பையனோட உருவத்துக்கு மாறி லலிதா கிட்ட போனாரு.
அட, இந்த நேரத்துல நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க? உதவி செய்யற குழு அந்த பக்கம் இல்ல இருக்காங்க.
அந்த விஷயம் எனக்கு தெரியும்ப்பா. நான் என்னுடைய சிவலிங்கத்துக்காக தான் எங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அட, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த நேரத்துல சிவலிங்கத்தை தேடி போறீங்க? உயிரோட இருந்தா நிறைய சிவலிங்கத்தை தயாரிக்கலாம்.
உண்மைதான்ப்பா. ஆனா அந்த சிவலிங்கத்தை கொடுத்தது என்னுடைய முன்னோர்கள். பல வருஷமா நாங்க அந்த சிவலிங்கத்தை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சிவலிங்கத்தால தான் நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். என் வாழ்க்கையை காப்பாத்தின என்னுடைய சிவலிங்கத்தை காப்பாத்துறது என் கடமை இல்லையா?
நீங்க சொல்றத கேட்கும்போது சரின்னு தான் தோணுது. நீங்க இங்கேயே இருங்க, நான் வீட்டுக்கு போய் சிவலிங்கத்தை கொண்டு வந்து கொடுக்கறேன்.
அட, உனக்கு எதுக்குப்பா அவ்வளவு கஷ்டம்?
இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நீங்க பெரியவங்க, உங்களுக்கு நீச்சல் வராது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். இன்னும் போக போக தண்ணி அதிகமா வரப்போகுது, ஆழம் அதிகமா இருக்கும். நீங்க இங்கேயே இருங்க, உங்க சிவலிங்கத்தை நான் கொண்டு வந்து தரேன்.
அப்படி சாதாரண பையனோட உருவத்துல இருக்கிற விநாயகர் அந்த தண்ணியில நடந்துகிட்டு லலிதாவோட வீட்டுக்கு போனாரு. லலிதாவோட வீட்டுக்குள்ள இருக்கிற சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்து லலிதா கிட்டயே கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றிப்பா உனக்கு. நீ செஞ்ச உதவிய நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். என்னுடைய சிவனை காப்பாத்திட்ட. நீ என்னுடைய சந்தோஷத்துக்கு காரணமாயிருக்க. நீ பண்ண உதவிக்கு நிச்சயமா சிவன் உன்னை நல்லபடியா பாத்துப்பாரு அப்படின்னு நன்றியை சொல்லி லலிதா சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டு படகு கிட்ட போனா. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே அங்கிருந்த ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்க. விநாயகரும் அவருடைய நிஜமான உருவத்துக்கு மாறி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு.
அண்ணன், நீங்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. என்ன விஷயம்? எந்தவித கலப்படமும் இல்லாத பக்தர்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு உதவி செய்யும் போது இன்னும் அந்த சந்தோஷம் அதிகமாகும். அப்படி ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுதான் நான் சந்தோஷமா இருக்கேன்.
அப்படி விநாயகர் அவருடைய சந்தோஷத்தை முருகன் கிட்ட சொன்னாரு. வெள்ளத்துல கஷ்டப்பட்ட தன் தந்தையுடைய பக்தைய விநாயகர் காப்பாத்தினாரு.